தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்போர்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், இவையாவும் நீ அருளும் பணிகளன்றோ என்று பாரதியின் இறை வணக்கத்தை சபையில் வைத்து கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், மூன்றாம் உலகப்போர் ஆகிய பெரும் காப்பியங்களை எழுதி சிறுகதையில் ஆளுமை நிறைந்த படைப்புகளை தந்து கவிதைகளை இயற்றி திரையிசை பாடல்கள் மூலமாக எல்லோருடைய மனங்களையும் ஆட்சி செய்து தமிழ் இலக்கிய வரலாற்றில் தனக்கென ஒரு தனி சிம்மாசனத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் என் மானசீக ஆசான் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். ஹவ்வா என்றால் ஹீப்ரு மொழியில் ஆதிப்பெண் என்று அர்த்தம். ஔவை என்று அதை தமிழ்படுத்தி நாம் சொல்லுவோம். மண்ணை பற்றி, மண்ணின் விளைச்சலை பற்றி, இயற்கையை பற்றி, அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்லுகின்ற அந்த வளங்களை பற்றி கவலைப்படுகின்ற ஆதிப்பெண்ணாக இருக்கும் சௌமியா அவர்களே, அன்பும் அறிவும் அடக்கமும் ஞானமும் கொண்ட என் பால்ய சிநேகிதர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, நிசான் குழுமத்தை சார்ந்த நண்பர் அவர்களே, குமார் அவர்களே, வரவேற்புரை நல்கிய சகோதரர் அவர்களே, குழுமி இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். மரபின் மைந்தன் முத்தையா என்னுடைய நண்பர். அவரை நண்பராக நான் கொண்டதற்கு இயற்கையை, இறைவனை நான் என்னாலும் நன்றி செலுத்தி கொண்டே இருக்கிறேன். நிறைய நட்பு வட்டம் உண்டு. அதில் முத்தையா அவர்கள் கொஞ்சம் விலகி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அதற்கு காரணம் இருக்கிறது. நான் நிரம்ப நேசிக்கக்கூடிய என் பணி, என் ஆசிரிய பணியில் என்னிடத்தில் தமிழ் பயிலும் மாணவர்களுக்கு அவர் எழுதிய மான்களுக்கும் கோபம் வரும் என்கின்ற கவிதையை நான் பாடமாக வைத்தேன் என்றாலே உங்களுக்கு புரியும் அவர் மீது நான் கொண்டிருக்கக்கூடிய பேரன்பு, அவர் மீது நான் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை, அவர் மீது நான் கொண்டிருக்கக்கூடிய பெரும் ஆர்வம். இது எல்லாம் நான் அவர் மீது கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு அவருக்கான ஒரு தகுதி இருக்கிறது. அந்த தகுதியை சொல்லிவிட்டு இணையதளத்தில் படித்ததனாலேயே இந்த நூலை இணையவெளி என்று அழைத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் சிவராமன் அவர்கள் ஆழமாக இந்த நூலை விசாரித்திருக்கிறார்கள். இந்த நூல் எழுதுவதற்கான தகுதி பாட்டுடைய என் நண்பர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுக்கான கூடுதல் தகுதி என்ன தெரியுமா? நான் சமீபத்தில் கபீர் இயற்றிய தோஹாவை வாசித்துக் கொண்டிருந்தேன். கபீர் ஒரு கேள்வி கேட்கிறார். அதற்கான பதில்களை தேடி சீடர்கள் அலைகிறார்கள், பதில் கொண்டு வருகிறார்கள். ஆனால் குருநாதர் தருகின்ற பதில் சீடர்கள் தந்த பதிலை விட மேன்மை நிலையில் இருக்கிறது. உடனே அந்த சீடர்களுடைய பதிலையெல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு குருநாதர் இரண்டாவது வரியிலே ஒரு பதில் சொல்லி முடிப்பார். அதற்கு பெயர் தோஹா, ஈரடி செய்யுள். கபீர் ஒரு கேள்வியை கேட்டார். தாமரை மலர்கிறது, சூரியன் உதிக்கிறது, சூரியன் சுட்டெரிப்பது, அது எப்படி ஒரு மலரை மலர்த்த முடியும் என்று கேட்டார். சீடர்கள் சொன்னார்கள், எவ்வளவு சூடாக இருந்தாலும் அது இருப்பது தண்ணீரில் இல்லையா? தண்ணீரில் அது இருப்பதனாலும் காம்பு அதன் நுனியில் ஒட்டி கொண்டிருப்பதாலும் அது மிதந்தபடியே மலர்கிறது என்று சீடர்கள் சொன்னார்கள். கபீர் என்ன செய்தார்? நேராக அந்த சீடர்களை அழைத்து போய் தாமரை குளத்தில் இருக்கக்கூடிய அந்த காம்போடு இருக்கக்கூடிய அந்த மலரை வெளியில் எடுத்தார். மறுபடியும் தண்ணீரேல விட்டு வந்து விட்டார். அடுத்த நாள் போய் பார்த்தார்கள், தாமரை அழுகி இருந்தது. பதில் சொன்னார் குருநாதர், சுட்டெரிக்கும் சூரியன் இருந்தாலும் ஒரு தாமரை மலர்கிறது என்றால் அதற்கு காரணம் தண்ணீர் அல்ல, அதற்கு காரணம் அதனோடு ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய காம்பு அல்ல, இன்னும் ஒன்று சக்தி இருக்கிறது. அந்த சக்தியால் தான் சுட்டெரிக்கக்கூடிய சூரியன் என்ற ஒளி கூட தாமரையை மலர்த்துகிறது. அந்த ஒரு நிலைப்பாடு எது என்றால் அது தன்னுடைய காம்பை தன் மண்ணோடு சேர்த்து வைத்திருக்கிறது. எப்பொழுது தன் மண்ணை விட்டு அப்புறப்படுத்தப்படுகிறதோ அப்பொழுது அது வாடும் என்று சொன்னார். மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுக்கு ஏன் மரபின் மைந்தன் என்று பெயர் வந்தது என்றால், ஆயிரம்தான் அவர் குழு குழு என்கின்ற சூழ்நிலையில் இருந்தாலும், ஆயிரம்தான் மேல் நோக்கி மேல் நோக்கி பறந்தாலும் தன் மண்ணோடு அவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவருக்கு மரபின் மைந்தன் முத்தையா என்று பெயர்.
தன் மரபுகளை விட்டுவிடாமல் பற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த இதயத்தை நான் நேசிக்கிறேன், அதை நான் சிலாகிக்கிறேன். எனக்கு நிரம்ப பிடித்த இலக்கியங்களை அவர் விசாரிக்கின்ற விதத்தில் நான் நிரம்ப நிரம்ப மயங்கி தெளிகிறேன். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், அவர் எழுதிய அந்த இலக்கிய வரிகளில் என் மனம் கவர்ந்த சில பாடல்களை, சில கவிதைகளை உங்களுக்காக இந்த சபையில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். முழுமையான இந்த நூல் இணை வெளி என்கின்ற அந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த தலைப்பிலே ஒரு ஆழமான ஒரு ரகசியம் இருக்கிறது. வெளி என்பது எல்லோருக்கும் அவசியம். வெளி இருந்தால்தான் இயங்க முடியும். அது இணையர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நடுவிலே ஒரு வெளி இருந்திருக்க வேண்டும், இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பறத்தல் என்பது சாத்தியமாகும். அந்த வெளியை அனுமதிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு நான் இந்த பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு நிரம்ப பிடித்த பேரிலக்கியம் சிலம்பு. கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று சொன்ன பாரதி ஏன் இது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்றால் மூன்று காரணங்களை சொன்னான். அந்த மூன்று காரணங்களில் ஒன்று சிலப்பதிகாரம் என்றொரு மணியாரம் படைத்த தமிழ்நாடு. அந்த சிலப்பதிகாரத்தை இவர் தன் போக்கிலே எடுத்து விசாரிக்கிறார். அடுத்த தலைமுறைக்கு அந்த பேர் இலக்கியத்தை அறிமுகம் செய்கிறார். இளங்கோவடிகள் எழுதிய அந்த பேர் இலக்கியத்தை ஒரு பத்து கன்னிகளை எழுதுவதன் மூலமாக நமக்கு அப்படி போகிற போக்கிலே அந்த வெளிச்சத்தை காட்டிவிட்டு போகிற அந்த கவிஞனை நான் வாழ்த்துகிறேன். என்ன அழகா சொல்றாரு பாருங்க. அடிகளின் காப்பியம் அளிக்கிற சேதி, அடிகளின் காப்பியம் அளிக்கிற சேதி, கடைசியில் வெல்வது காலத்தின் நீதி. அரசியல் பிழைத்தால் அறம் கூற்றாகும், கருதிய சதிகள் காற்றுடன் போகும். அரங்கேற்றத்தில் ஆடல் கோலம், கோவலனை நிரம்ப பிடிக்குமோ? அரங்கேற்றத்தில் ஆடல் கோலம், தடுமாற்றத்தில் கோவலன் பாவம். பொன்னை கொடுத்து பெண்ணை வாங்கலாம், என்ன கொடுத்து உண்மை வாங்கலாம்? தாழ்ந்ததை செய்தால் தாழ்வையே கூட்டும், ஊழ்வினை அப்படி உறுத்து வந்து ஊட்டும். எங்க அப்படி படி ஏறாரு பாருங்க மேல. அதான் கவிஞர்கள் எல்லாம் நம்மோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார்கள் என்பதற்காகவே அவர்களுக்கு இணையானவர்கள் இல்லை. அவர்களெல்லாம் சூட்சும நிலையில் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஸ்தூலமாகத்தான் நம் பக்கத்தில் இருக்கிறார்கள். மாதவி பிணக்கு, கண்ணகி வழக்கு, மாதர்கள் கையில் கோவலன் கணக்கு.
மாதரி கவுந்தி ஆதரித்தாலும் வீதியில் நிறுத்தும் விதிவிட்ட தூது. கூடா நெட்பால் கெட்டது புத்தி, கூடல் நரு நகரில் கழுத்துக்கு கத்தி. ஆளும் மன்னவன் அவசரப்பட்டால், ஆளும் மன்னவன் அவசரப்பட்டால் மூளும் நெருப்பில் முற்றும் எரியும். கவிஞனின் சாபம். ஆளும் மன்னவன் அவசரப்பட்டால் மூளும் நெருப்பில் முற்றும் எரியும். தேரா மன்னன் தவறுகள் செய்தால் ஊரார் பார்க்க ஒரு குரல் எரிக்கும். இப்படி எழுதுகின்ற அந்த கவிதைகள் அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது. நான் என் நிலம் நகர்ந்த இடம் சொல்கிறேன். தான் ஒரு போக்கில் தீர்ப்புகள் சொன்னால், தான் ஒரு போக்கில் தீர்ப்புகள் சொன்னால், அரசியலில் இருக்கின்றவர்கள் கவனிக்க வேண்டும். தான் ஒரு போக்கில் தீர்ப்புகள் சொன்னால் வானொரு போக்கில் விதியினை மாற்றும். மாதவி வடித்த ஓலை கைமாறும், காதலன் விடுத்த ஓலை ஓலையாய் அது போகும். கூத்துகள் பார்த்ததில் குழம்பிய அரசன் ஆத்திரத்தாலே அறிவினை இழந்தான். அரியணை அரசன் தரையினையில் உருள எரிமலை பின்னே யாவரும் திரள கணப்பொழுதுக்குள் காட்சிகள் மாறும், கணக்குகள் தவறி கயமைகள் வீழும். பெண்மையின் குரல் என்று பேசி சிரித்தவர் உண்மையின் குரல் என உணரவே இல்லை. காலம் போன பின் கலங்குதல் எதற்கு, சீலம் உணர்த்துமே சிலம்பின் சிறப்பு என்று முடித்தார். நான் சொல்லுகிறேன், இந்த பாட்டை நம்முடைய குழந்தைகளினுடைய ஆரம்ப கல்வியில் பாட புத்தகத்தில் இடம்பெற வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிலம்பினுடைய மேன்மையும் அது சொல்லுகின்ற நீதியும் நம் அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியும். ஆழமான அந்த விசாரிப்பு. எனக்கு முத்தையா அவர்களிடத்தில் நிரம்ப பிடித்தது என்ன தெரியுமா? பேசிக்கொண்டே இருக்கின்ற பொழுது சிரிக்க சிரிக்க பேசுவார். ஆனால் நான் தொலைபேசி எடுத்தவுடன் அவர் சிரிக்க பேசினாலே ஏதோ ஒரு தூண்டில் அதில் காத்திருக்கிறது என்பதற்காக அலர்ட் ஆயிடுவேன். குருமார்கள் அப்படித்தான் இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த தூண்டில் வந்து விழும். எத்தனையோ பேசின பேசினாருங்க ஏகல் ஏகலவனை பற்றி. எத்தனையோ பேர் கவிதைகளை எழுதினார்கள், எத்தனையோ பேர் அதற்கான விளக்கங்களை தந்தார்கள். என்னை கேட்டால் ஒவ்வொரு நேரத்திலும் வருகின்ற விளக்கம் ஒவ்வொன்றையும் தாண்டி போய்கொண்டே இருக்கிறது. இதோ இப்பொழுது வந்திருக்கக்கூடிய விளக்கம் உச்சத்தில் நிற்கிறது. ஏகலைவம் என்ற ஒரு பாட்டு. நீங்கள் கண்டிப்பாக இந்த நூலை வாங்குங்கள். எவ்வளவுதான் நானே பேசுவது, வாங்கி போய் படிக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர்கள் பேசுவது அவர்கள் ருசி, அவர்கள் நாக்கின் ருசியை பற்றி அவர்களுக்கு தெரிந்த வகையிலெல்லாம் அவர்கள் பேசுவார்கள். நாம் சாப்பிட்டால் தானே நமக்கான அந்த ருசி உண்மையில் புரியும். நீங்கள் வீட்டிற்கு போய் குடும்பத்துடன் சேர்ந்து இதை அருந்தி பாருங்கள்.
ஏகலவன் பத்தி சொல்றாரு. ஏவிய அம்பை எதிர்கொள்ளும் போது பீஷ்மர் கொஞ்சம் பதறிப் போனார். உதறி திரியும் துரியோதனர்களாய் பதறும் விதுரன் பண்ணுவதென்ன? வார்ப்படம் செய்தது தருமனை படைக்க, வார்த்த பின் சகுனி வந்து தொலைக்க. திருதராஷ்டிரனுக்கு சாட்சிகள் காட்சிகள் இல்லை, சஞ்சயன் சொல்லுக்கு சாட்சிகள் இல்லை. பா எப்படிப்பா சஞ்சயன் தான் சொல்லுவான் திருதராஷ்டிரனுக்கு, அவன் சொல்றதுக்கு எந்த சாட்சியும் இல்லை, அவன் சொல்றதை நம்பணும் அவன். ஏனென்றால் திருதராஷ்டிரனுக்கு காட்சிகள் இல்லை, சஞ்சயன் சொல்லுக்கு சாட்சிகள் இல்லை. குருஷேத்திரத்தில் குவிந்த படைகள், விஜயன் வேள்விக்கு விதியின் விடைகள், மோதத் துடிப்பவர் மூர்க்கத்தில் இருந்தே கீதையின் முதல் சொல் கண்ணன் புனைந்தான். அர்ஜுனன் மனதை ஆட்டிய கேள்விகள் துரியோதனனுக்கு தோன்றவே இல்லை. கடைசியா வந்து நிறுத்துறதுக்கு நம்மளை எப்படி எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டியா கூட்டிட்டு போற அந்த விஷயத்துக்கு. இதுதான் பயணம். இந்த பயணம் தான் இந்த தலைமுறைக்கு இல்லாமல் இருக்கிறது. உடனே போய் அங்க உட்காந்துக்கணும். வழியை ருசிப்பதே இல்லை. நாம் இலக்கை நோக்கி முன்னேறுகின்ற மூர்க்க தலைமுறையை உருவாக்கி விட்டோம். பயணத்தை ரசிக்கணுங்க. பயணம்தானே இலக்கு, பயணம்தானே வாழ்க்கை. இலக்கை போய் சேர்ந்து எண்ணத்தை அள்ளி கொண்டு போக போகிறோம், அடுத்த இலக்கிற்கு ஓட போகிறோம். பஸ் கண்டக்டர் மாதிரி எங்கேயும் போக வேணாம், ஆனா எங்கேயாவது போயிட்டே இருக்கணும். அதுக்கு இலக்குன்னு பேர். கடைசியா முடித்தான் பாருங்க அவன் கவிஞன். கேட்டதை கொடுத்தவன் கர்ணன் ஆயினும் கேட்டது கொடுத்தவன் ஏகலைவனே. சரியா? இங்க நிக்கிறாங்க கவிஞன். கேட்டதை கொடுத்தவன் கர்ணன் ஆயினும் கேட்டதும் கொடுத்தவன் ஏகலைவனே. ஏய்ப்பவருக்கு சிலை வைக்கும் மரபை ஏகலைவனே முதலில் தொடங்கினான். ஏய்ப்பவருக்கு சிலை வைக்கும் மரபை ஏகலைவனே முதலில் தொடங்கினான். அங்க போய் அங்க நின்னா பாருங்க, ராஜகுமாரர்கள் தந்தது தட்சணை, ஏகலைவன் ஈந்தது பிச்சை. அவ்வளவுதாங்க. ஒரு மிகப்பெரிய சதியை, மிகப்பெரிய வாழ்க்கையின் தத்துவத்தை அப்படி அள்ளி போட்டுட்டு போறார். நான் ஓஷோ வாசிப்பேன். எனக்கு ஓஷோ சில சில விஷயங்களில் ஓஷோவை ரொம்ப பிடிக்கும். அவன் ஆத்மாவை போய் அப்படி தொட்டுட்டு போவான். What is home என்று கேட்டார்கள் ஒரு முறை. ஓஷோ சொன்னான், பிலாங்கிங்னஸ் is home என்று சொன்னான். அதுதான் வீடு. வீடு என்பது என்ன? பிலாங்கிங்னஸ், என்னுடையது என்று எதை கருதுகிறீர்களோ அது உங்களுடைய வீடு என்று மனித மானுடத்தை விரித்து பார்த்தவன் ஓஷோ. அவன் ஒரு அவனை வாசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஒரு விஷயத்தை சொன்னான். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா என்று பாருங்கள். மலர் மலர்கிறது, ஒரு ரோஜா மலர்கிறது, அது முழுமையாக இருக்கிறது. அன்பு கூட அப்படித்தான். அது மலர்கின்ற பொழுது முழுமையாக இருக்கிறது. அதில் நிரந்தரத்தை தேடாதீர்கள். நீங்கள் நிரந்தரத்தை தேட வேண்டும் என்றால் காகித பூக்களைத்தான் நாட வேண்டியிருக்கும் என்று பேசுகிறான் ஓஷோ.
அந்த வினாடி சத்தியமானது, அந்த வினாடி உன்னதமானது, அந்த அன்பில் பொய்யில்லை, ஒரு மலர் மலர்வதை போல என்று பேசினான் ஓஷோ. ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலையை உணர்ந்த இந்த மகா கவிஞன் எழுதுகிறான், செயற்கை பூக்களுக்கு சாவில்லை என்பதனால் சுயமறிந்தோர் கொடுப்பாரோ சிரஞ்சீவி பட்டம். காகித பூக்களுக்கு சிரஞ்சீவியாய் இரு என்று பட்டம் கொடுத்து விடுவார்களா சுயமறிந்தவர்கள்? மரபுக்கு உயிர்களை ரொம்ப பிடிக்குங்க. அவரோடு பழகியதனால் நான் சொல்லி, உயிர் தன்மை பிடிக்கும் அவருக்கு, உயிரோட இருக்கிறது பிடிக்கும். பெர்னாட்ஷா தான் சொல்லுகிறான், முப்பது வயதிலேயே நான் பல பேர் செத்து போகிறார்கள், புதைப்பதற்குத்தான் எழுபது எண்பது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன. உயிருடன் இருப்பது, உயிருடன் இருப்பது பிடிக்கும் கவிஞனுக்கு. ஒரு குழந்தைய வர்ணிச்சிருக்கிறான் பாருங்க. மென்பச்சை சீருடை, காட்சி காட்சி வந்துடணும். கற்பனை தாங்க. ஏன் தெரியுமா இந்த கவிஞர்களை எல்லாம் நாங்கள் கொண்டாடுகிறோம்? Imagination is more than knowledge என்று சொன்னான் ஐன்ஸ்டீன். அறிவை விட உயர்ந்தது கற்பனை. அதனால் தான் அறிஞர்களை விட உயர்ந்தவர்கள் கவிஞர்கள். அறிஞர்களை விட உயர்ந்தவர்கள் கவிஞர்கள். பாருங்க, காட்சி விரியணும், கேமரா ஆன் ஆகுது, எவ்வளவு அழகான காட்சி பாருங்க, எவ்வளவு சூத்திங்கா இருக்கு, எவ்வளவு வந்து ஒரு இதமா இருக்கு பாருங்க. மென்பச்சை சீருடை, முதுகினிலே புத்தகப்பை, புன்சிரிப்பு, பூப்பேச்சு, புரியாத பூரிப்பு. அதானே குழந்தை. என்ன ஆனந்தமா இருக்குங்க குழந்தை. குழந்தையாக இருப்பது எவ்வளவு ஆனந்தம். மகிழ்ச்சி என்பது வேறு, ஆனந்தம் என்பது வேறு. ஆனந்தம் என் மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து உட்செல்வது, ஆனந்தம் என்பது உள்ளிருந்து வெளிப்படுவது. குழந்தை எப்பவுமே ஆனந்தமா இருக்கு. புரியாத பூரிப்பு, அஞ்ச வரும் வாகனங்கள் அத்தனைக்கும் மத்தியில் அப்பாவின் கைப்பிடித்து சாலை கடக்கையிலே எதிர்வரும் வாகனங்களை எச்சரித்த சிறு குழந்தை. எதிர்வரும் வாகனங்களை எச்சரித்த சிறு குழந்தை பிஞ்சு கை விரித்தபடி சென்றது. பிரபஞ்சம் ஒரு நொடி நின்றது. அப்படி வந்து பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க பாருங்க உள்ள, எந்த அனுமதியும் வேண்டாம், நீ என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துக்கிறவங்க தான் கவிஞர்கள். அந்த உரிமை அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. மரபின் மைந்தன் முத்தையாவிற்கு ஆன்மீக நாட்டம். இதற்கு முன் நான் இறைவனாய் இருந்தேன் என்ற ஒரு புத்தகம், அதுக்கு கவி பேரரசர் அணிந்துரை எழுதியிருப்பார். நீங்க படிச்சு பாருங்க. அறுபதாவது புத்தகமா, பிறந்ததுல இருந்து எழுதுனாலே அறுபது வயசு ஆயிடும், வருஷத்துக்கு ஒண்ணுனாலே. எப்படி எழுதுறா தெரியுமாங்க? அவர் எழுதுற ஸ்டைல் பார்த்துருக்கிறீங்களா? நான் டீச்சர், திருத்துறவன் நான்.
அந்த எப்படி பண்ணுவாருன்னா, அந்த பேப்பரை இப்படி வைப்பார். பேப்பரை நாமெல்லாம் இப்படி தானே எழுதுவோம், அவர் அப்படி எழுத மாட்டார், இந்த கையால தான் எழுதுவார். அதையும் எப்படி பேனா பிடிப்பாருன்னா, இப்படி நாமெல்லாம் இப்படி தானே எழுதுனா இப்படி தானே எழுதுவோம், அப்படி எழுத மாட்டார். பேனாவை அந்த தாள் இருக்குல்ல, அந்த தாளை அணைச்சிக்கிட்டு இப்படி எழுதுவாருங்க மனுஷன். சும்மா கிடையாது. எழுத்தே ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆனா அவ்வளோ பேரழகா எழுதுவாரு. அது முக்கியம். நம்ம பிரம்மா எழுத்து மாதிரி எழுதுவோம் பல நேரங்கள்ல. அவ்வளோ முத்து முத்தா எழுதுவாரு. அந்த எழுத்திலே நான் நான் ரொம்ப வசீகரிக்கப்பட்டு அவரிடத்தில் நான் பேசுகின்ற பொழுது பல விஷயங்கள் வந்து சேரும். அதிலே அவருக்கு என்று ஒரு ஆன்மீக பார்வை உண்டு. அந்த ஆன்மீக பார்வைக்கு பிறகு அதற்கு முன்னால் இருந்த மரபின் மைந்தன் முத்தையா வேறு. ஆன்மீகம் என்கின்ற அந்த அழுத்தமான மாணிக்க கல்லை உணர்ந்ததற்கு பிறகு அவருக்குள் இருக்கக்கூடிய வெளிச்சத்தினால் வெளிவந்த வார்த்தைகளினுடைய அழகே தனிங்க. ஞானத்தின் பிரமாண்டம் என்ற ஒரு நூலை மொழிபெயர்த்திருக்கிறார். எந்த கொம்பனாலும் எழுத முடியாதுங்க, மொழிபெயர்க்க முடியாதுங்க. அது குருவின் வாசகம். ஒரு நிலை கூட தாழாமல், ஒரு ஒரு அட்சரம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல், ஒரு தியானத்தில் இருந்திருந்தால் தான், தவத்தில் இருந்திருந்தால் தான் எழுதியிருக்க முடியும். அவ்வளவு எழுத்துக்களை எல்லாம் எழுதுறது சாத்தியமே கிடையாது. அப்படி எழுதக்கூடிய ஆற்றல். எப்பொழுதும் அவருடைய ஆன்மீக உணர்வை நான் எப்பொழுதும் மரியாதை செய்திருக்கிறேன். என் உணர்வு வேறு, அவர் உணர்வு வேறு. இருந்தாலும் கூட ஆன்மீகம் என்கின்ற ஒரு புள்ளியில் வெளிச்சமாக ஒளிர்கின்ற முத்தையாவினுடைய எழுத்துக்களை நான் மரியாதை செய்கிறேன். அவருக்கு தேவினா ரொம்ப பிடிக்கும். நான் சொல்றது சாமி, கடவுள், இறைவி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவர் ஒரு ஒரு கவிதைய நான் ஃபோன் பண்ணும்போது சில நேரங்கள்ல முத்தையா மதுரையில இருக்கிறேன் பார். மதுரையில எங்க இருக்கிறீங்க முத்தையா? மீனாட்சி கிட்ட தான், மீனாட்சியை பார்க்க போயிட்டு இருக்கேன் அப்படிம்பார். அப்படி ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்ல சொல்லுவார். சந்தோஷமாக இருக்கும், பார்த்து விட்டு வா போ, சந்தோஷப்படு, வெளிச்சமாக இரு, அப்பொழுதுதான் பல கவிதைகள் வந்து சேரும், போ, உன்னால் முடிந்த அளவிற்கு பரவசப்படு. இப்படி நான் நெஞ்சார வாழ்த்திருக்கிறேன். அப்படி எழுதப்பட்ட ஒரு கவிதை. அந்த ஆன்மீக உணர்வில் இருக்கக்கூடியவர்கள், அந்த நம்பிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் ரசிக்கலாம், அந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட ரசிக்கலாம். அதான் கவிதையின் பேரழகு. பாருங்க, இந்த சிறுமியை துணை கழைத்தால் வினை ஏதும் செய்திட முடிவதில்லை, சொந்த புத்தியும் இயங்கவில்லை, இவள் செய்கைகள் எதுவும் விளங்கவில்லை. வந்தாள் ஒரு நாள் தானாக என்னை வாட்டி வதைக்கிற தேனாக, அந்த நாள் முதல் நானும் இல்லை, அட அதன் பின் என்னதென எனதென ஏதும் இல்லை. கரைதல் ஒப்பிட முடியா குறும்பி என மெல்ல உள்ளே தள்ளி கதவடைத்தேன். அப்பொழுதும் அவள் அயரவில்லை. தனியே ஆடிக்களிக்கும் குரல் கேட்டேன். எப்படி சாத்தியம் என்றறிய நான் எட்டி பார்த்தேன். மனம் அழிந்தேன். சொப்பு சாமான் வரிசையிலே அவள் சுற்றும் கோள்களை வைத்திருந்தாள்.
குழந்தை விளையாடுறாங்க, எட்டி பார்க்கிற மனுஷன். அவ சொப்போடு விளையாடலையா, அவ சுற்றி கோள்களோடு விளையாடி கொண்டிருக்கிறாள். நட்சத்திரங்களை சோழி என்றாள், அவள் நாளையும் நேற்றும் தோழி என்றாள். உச்சி பொழுதினில் நள்ளிரவில் அவள் ஊரினை சுற்றி ஓடுகிறாள். பச்சை நிறமா புது சிகப்பா அவள் பேரெழில் நிறமும் புரியவில்லை. பிச்சையைப் போல் சில பொழுதுகளில் இந்த பேரெழில் கண்மணி ஆட்டுவிப்பாள். எப்படி வருது பாருங்க. இந்த இந்த தியானம் இருந்தால்தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் வரும். இது யாருக்காகவும் யாரையும் வசீகரிக்க எழுதப்பட்டதல்ல, தான் ஒரு விஷயத்தில் வசீகரிக்கப்பட்டதனால் வந்த சொற்கள். தன்னை முழுவதுமாக ஒன்றிடம் ஒப்படைக்காமல் இந்த சொல் சாத்தியமே கிடையாது. எனக்கு அவருடைய குரு சத்குரு ஜகி வாசுதேவ் எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர். பல விஷயங்களில் வழிகாட்டுதலில் அவர் சொற்களை நான் துணையாக கொண்டிருக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசை, எப்ப பார்த்தாலும் குரு மடியிலேயே உட்கார்ந்திருப்பார். பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான சீடர்களை கொண்டிருக்கக்கூடிய அந்த குரு முத்தையாவை மட்டும் மடியில் உட்கார வைத்திருக்கிறார். பொறாமை கொண்டோர் எல்லோரும் போய் கேட்டார்கள் முத்தையாவிடம், என்ன அது உம்மை மட்டும் மடியில் உட்கார வைத்திருக்கிறார் குரு? முத்தையா சொன்னார், நீங்களெல்லாம் மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆடுகள், நான் மட்டும்தான் வழி தவறிய ஆடு. நான் மறுபடியும் வழி தவறிவிடக்கூடாது என்பதற்காக குரு என்னை அழைத்திருக்கிறார். நீங்கள் பாக்கியசாலிகள், நான் இன்னும் திருந்த வேண்டும் என்று சொன்னார். ரொம்ப வீக்கா இருக்கிறவரை தான் டாக்டர் வந்து பக்கத்துல வந்து டைரக்டா பார்ப்பார். அப்படி குரு என்ன டைரக்டா பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்னார். கேட்டவர்களுக்கு ஞானம் வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். தான் எதை நேசிக்கிறோமோ அதில் பேரன்புடனும் பெரும் தெளிவுடனும் இருப்பவர். சிவனை நேசிக்கிறார், சிவனுக்காக பாட்டெழுதுகிறார். குருவை நேசிக்கிறார், குருவா குருவுக்காக பாட்டெழுதுகிறார். இந்த உலகத்தை நேசிக்கிறார், இந்த உலகத்திற்காக பாட்டெழுதுகிறார். தன்னை எல்லா இடங்களிலும் இழந்து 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 கரைந்து போவதனால் அவருக்கு பல எழுத்துக்கள் சாத்தியமாகி இருக்கக்கூடிய அந்த நிலையில்தான் இணைவெளி என்கின்ற நூல் நம் கையில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. நம் கையில் தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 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 நூல் பல வார்த்தைகளில் பல சொற்களில் சூட்சுமத்தை உள்வைத்திருக்கிறது. தன் குருவை பற்றி சொன்ன ஒரு சொல்லோடு நான் நிறைவு செய்கிறேன். அவர் சொன்னார், கடவுளின் கைபேசி பார்த்தேன், அவர் கூப்பிட்ட ஒரே நண்பன் நீதான். நடை போட்டு உன்வாசல் சேர்ந்தேன், என் வழியெங்கும் ஒரே காவல் நீதான். சரணாகதி சாத்தியமாகணுங்க. இஸ்லாம்னாலே சரணாகதி தாங்க. Give yourself totally hundred percent. அதான் முழுமையாக தன்னை ஒப்படைத்தல், அரூபத்திடம் தன்னை ஒப்படைத்தல். குருவை அரூபத்தினுடைய உச்சமாக நினைத்து தன்னை முழுமையாக ஒப்படைத்திருக்கக்கூடிய இந்த கவிஞன் அந்தரங்கத்தை பகிரங்கத்தை தெய்வீகத்தை, அமரத்துவத்தை எழுதியிருக்கிறார். நிச்சயமாக சொல்லுகிறேன் முத்தையா, உங்களுடைய இந்த பயணம் ஒவ்வொரு அடியிலும் விளக்கை பிடித்து கொண்டு நடப்பது போல் உங்களுடைய ஒவ்வொரு அடியிலும் வெளிச்சம் மிளிர்ந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு இறை அருளும் குரு அருளும் இருக்கிறது. நாங்கள் எல்லாம் உங்களை அன்பு செய்கிறோம், நீங்கள் எங்களை அன்பு அன்பு செய்து கொண்டிருக்கிறீர்கள். செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதையெல்லாம் எய்தலாம். அன்பில் சிறந்த தவம் இல்லை, வையத்தில் அன்புடையோர் இன்புற்று வாழ்தல் இயல்பு. வாழ்க. வணக்கம்.